Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி சிகப்பரிசி வச்சு மாவிளக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. மாவிளக்குக்கு ஒரு டம்ளர் சிகப்பரிசி எடுத்துருக்கிறேன், இரநூறு கிராம். சிகப்பரிசியை ரெண்டு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. மாவிளக்குக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் சரியானதாக இருக்குங்க. இந்த எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை நச்சுக்கலாங்க. நச்சுட்டு முக்கால் டம்ளர் அளந்து எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை நல்லா ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ஃபில்டரில் சேர்த்துருந்த அரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மஸ்லின் கிளாத்தில் இந்த அரிசியை பரப்பி விட்டுருக்கேங்க. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து இந்த அரிசியில் உள்ள ஈரமெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. இது ட்ரை ஆகிறதுக்கு வெயிலில் கொண்டு போய் வைக்கக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே உள்ள நிழலில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலாயிடுச்சுங்க. இப்போ இதில் உள்ளதை எடுத்து ஜாரில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணுங்க, அப்போ தான் அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதை சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற வெல்லமில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு பேட்ச்க்கு அரிசி கொஞ்சமும் வெல்லம் கொஞ்சமும் சேர்த்து பார்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. வெல்லம் அளவு வந்து ஒரேடியாக சேர்த்துறாதீங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அளவு பார்த்துக்கிட்டு அரிசியும் வெல்லமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மீதமுள்ள மாவை சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இதுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிக்கலாங்க. அடுத்த பேட்சும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ரெண்டு பேட்சாக அரைச்ச எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதை நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று சேர்த்து பிணைஞ்சிக்கிட்டாச்சுங்க. இப்போ மாவிளக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த பாத்திரத்தில் நம்ம மாவிளக்கு தீபம் போட போகிறோமோ அதில் மாற்றி வச்சுக்கிட்டாச்சுங்க. மாவிளக்கு இந்த மாதிரி உருட்டி ரெடி பண்ணதுக்கப்புறம் பெருவிரல் வச்சு இதில் ஹோல்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் நெய் விட்டு திரி போட்டு விளக்கா ஏற்ற முடியுங்க. நீங்களும் இந்த மாவிளக்கு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங். இதில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கா ஏற்றும் போது காமிக்கிறேங்க.